அனைவருக்கும் வணக்கம். ஒரு தவம், ஒரு கணம் மாறிய மனம், ஒரு கோரமான தண்டனை, இவை அனைத்தும் தான் குடியாத்தம் ஸ்ரீ கெங்கையம்மனின் சிரசு திருவிழாவின் புராண ரகசியம். கெங்கையம்மன் சிரசு திருவிழா ஒரு மர்ம புராணத்தின் நேரடி வடிவம். அனைத்தும் ஒரு மன்னனின் தவத்தால் பெற்ற வரத்திலிருந்து தொடங்கியது. தந்தையின் கடும் கோபத்தால் தன் மகனின் கோடாரிக்கு பலியான தாயின் சிரசு தவறுதலாக வேறொரு உடலில் பொருத்தப்பட ஒரு வித்தியாசமான தேவியின் உருவம் உருவானது. மனித மனதை வியப்பில் ஆழ்த்தும் இந்த புராண சம்பவம் இன்று குடியாத்தத்தில் சிரசு ஊர்வலமாக பல்லாயிரக்கணக்கான பக்தர்களை ஈர்க்கும் ஒரு பிரம்மாண்ட ஆன்மீக திருவிழாவாக கொண்டாடப்படுகிறது. ஒரு தாயின் தலை வேறொரு உடலுடன் எப்படி இணைந்தது? பக்தியின் அசாத்திய வெளிப்பாடாக எழுந்த இந்த அம்மன் உருவம் எப்படி சாத்தியமானது? ஏன் இந்த சிரசு ஊர்வலம் இன்றும் இத்தனை கோலாகலமாக தொடர்கிறது? மறந்து போன புராணங்களின் நிழலில் மறைந்திருக்கும் இந்த அதிசயக் கதையை அறிய நீங்கள் தயாரா? இந்த ஆச்சரியமான திருவிழாவின் முழு கதையையும் நாம் இந்த பதிவில் காணலாம். முன்னொரு காலத்தில் விதர்ப்ப தேசத்தை விஜரவத என்ற அரசன் ஆண்டு வந்தான். குழந்தையில்லாத சோகத்தில் மூழ்கிய அவன் குழந்தை வரம் வேண்டி பிரம்மனை நோக்கி கடும் தவம் புரிந்தான். அரசனின் தவத்தால் மகிழ்ந்த பிரம்மதேவன் அவனுக்கு ஒரு பெண் குழந்தையை பெறும் பாக்கியத்தை அருளினார். அந்த பெண் குழந்தைதான் Renuka Devi. பிரம்மனின் அருளின்படி பிறந்த Renuka Devi சீரும் சிறப்புமாக அறிவும் அழகும் மிகுந்தவளாக வளர்க்கப்பட்டாள். பின்னாளில் Renuka தேவிக்கும் ஜமதக்னி முனிவருக்கும் திருமணம் நடந்தது. ஜமதக்னி முனிவர் ஒரு முக்கியமான வேதகால முனிவராகவும் சக்தி வாய்ந்த மகரிஷியாகவும் புராணங்களில் குறிப்பிடப்படுகிறார். இவர்கள் தங்களின் புனித வாழ்க்கையை மகிழ்ச்சியுடன் வாழத் தொடங்கினர். Renuka தேவிக்கும் ஜமதக்னி முனிவருக்கும் ருமன்வான், சுஹோத்ரா, வசு, விஸ்வாவசு, பரசுராமர் என 5 புதல்வர்கள் உள்ளதாக கூறப்படுகின்றது. இதில் பரசுராமர் விஷ்ணுவின் 6வது அவதாரமாக காணப்படுகின்றார். வழக்கமாக Renuka Devi அதிகாலை நேரத்தில் தாமரை குளத்தில் நீராடி குளக்கரை மண்ணில் குடத்தைச் செய்து அதில் தண்ணீரை பிடித்து வீட்டுக்கு எடுத்து வருவாள். அப்படி ஒரு நாள் நீராடச் சென்றபோது தாமரை குளத்தில் தேவர் குலத்தைச் சேர்ந்த அழகிய கந்தர்வனின் உருவம் தெரிந்தது. கந்தர்வனின் அழகை ரசித்த Renuka Devi ஒரு கணம் அப்படியே மெய் மறந்து நின்றாள். சிறிது நேரத்தில் மண்ணாலான குடத்தை வழக்கம் போல செய்ய முற்பட்டாள். ஆனால் மண் குடத்தை செய்ய முடியவில்லை.
நடந்தது என்னவென்று தெரியாமல் Renuka Devi திகைத்து நின்றாள். நீண்ட நேரமாகியும் நீராடச் சென்ற மனைவி திரும்பி வராத காரணத்தை தனது ஞான திருஷ்டியால் ஜமதக்னி முனிவர் தெரிந்து கொண்டார். கந்தர்வனின் அழகில் மயங்கியதால் மண் குடத்தை செய்ய முடியாமல் நிற்கும் தனது மனைவி கற்பு நெறி தவறிவிட்டார் என கருதினார். இதனால் கோபமடைந்த ஜமதக்னி முனிவர் தனது 5 மகன்களையும் அழைத்து, உங்கள் தாய் Renuka Devi தனது கற்பு நெறியை தவறிவிட்டார். இதற்கு தண்டனையாக ரேணுகாதேவியின் தலையை கொய்துவிட்டு வாருங்கள் என்று கட்டளையிட்டார். 5இல் 4 மகன்கள் தாயின் பாசத்தால் கட்டளையை நிறைவேற்ற மறுத்தனர். ஆனால் பரசுராமன், தந்தை சொல் மிக்க மந்திரமில்லை என்று சிவபெருமான் அளித்த பரசுவை, அதாவது கோடாரியை எடுத்துக்கொண்டு தன் தாயின் தலையை வெட்டப் புறப்பட்டான். பெற்ற மகனே தன்னை கொல்ல வருகிறான் என்பதை தெரிந்த தாய் கலக்கத்துடன் தன்னை காத்து கொள்ள ஓடினாள். நீண்ட தூரம் ஓடிய களைப்பால் ஈடுகாட்டு வெட்டியான் ஒருவர் வீட்டில் தஞ்சமடைந்தாள். பெற்ற தாய் என்று நினைக்காமல் வெட்ட வந்த பரசுராமனை தடுத்தாள் வெட்டியானின் மனைவி. தந்தையின் கட்டளையை தடுக்க நினைத்த வெட்டியானின் மனைவியின் தலையை வெட்டிய பரசுராமன் பின்னர் தாயின் தலையையும் வெட்டிச் சாய்த்தான். கட்டளையை நிறைவேற்றிய பரசுராமன் தந்தை முன்னால் நின்றான். மகனின் செயலை மெச்சிய ஜமதக்னி முனிவர், உனக்கு என்ன வரம் வேண்டும் கேள் என்றார். இதற்கு பரசுராமன், தந்தையே, உங்கள் கட்டளையை நிறைவேற்றிவிட்டேன். எனக்கு இறந்த என் தாயை மீண்டும் உயிர்ப்பித்துக் கொடுங்கள் என்று கேட்டான். மகனின் ஆசையை நிறைவேற்ற ஜமதக்னி முனிவர் புனித நீரை பரசுராமரிடம் கொடுத்து, உன் தாயின் தலையை உடலோடு இணைத்து இந்த புனித நீரை தெளித்து உயிர்ப்பித்துக் கொள் என்று கூறினார். தாயின் உயிர் கிடைக்கும் என்ற ஆசையில் ஓடிவந்த பரசுராமன் வெட்டியானின் மனைவியின் உடலில் தனது தாயின் தலையையும் தனது தாயின் உடலில் வெட்டியானின் மனைவியின் தலையையும் மாற்றி வைத்து அவசரத்தில் புனித நீரை தெளித்து உயிர்ப்பித்து விட்டான். இந்த புராணக் கதையை நினைவு கூறும் வகையிலேயே கெங்கையம்மன் சிரசு திருவிழாவாக கோலாகலமாக கொண்டாடப்படுகிறது. இவ்வாறு விஜரவத அரசனின் தவத்தால் பெறப்பட்ட வரத்தில் பிறந்த Renuka Devi கந்தர்வனின் அழகால் ஒரு கணம் மாறிய மனதின் காரணமாக ஜமதக்னி முனிவரால் அளிக்கப்பட்ட ஒரு கோரமான தண்டனையால் விஷ்ணுவின் அம்சமாக கருதப்படும் பரசுராமன் தன் தாயான ரேணுகா தேவியின் தலையை வெட்டி மீண்டும் உயிர்ப்பித்த புராணக் கதைதான் குடியாத்தம் ஸ்ரீ கெங்கையம்மனின் சிரசு திருவிழாவின் புராண ரகசியம். குடியாத்தம் நகரை இரண்டாகப் பிரிக்கும் கவுண்டன்ய மகாநதியின் கரையில் கோபலாபுரம் என்ற பகுதியில் அருள்மிகு ஸ்ரீ கெங்கையம்மன் கோயில் உள்ளது.
ஒவ்வொரு ஆண்டும் வைகாசி 1ஆம் தேதி அதிகாலை தரணம்பேட்டையில் உள்ள முத்தியாலம்மன் கோயிலிலிருந்து அம்மனின் சிரசு பக்தர்களின் வெள்ளத்தில் எடுத்து வரப்படும். கோபலாபுரத்தில் உள்ள கெங்கையம்மன் கோயிலில் வெட்டியானின் மனைவி உடலில் அம்மன் சிரசு வைக்கப்பட்டு கண் திறக்கப்படும். இந்த ஒரு நாள் திருவிழாவை காண வேலூர் மாவட்ட மக்கள் மட்டுமில்லாமல் ஆந்திரா மற்றும் கர்நாடக மாநிலத்திலிருந்தும் பக்தர்கள் வருவார்கள். நகரின் பல்வேறு பகுதிகளிலிருந்து தாரை தப்பட்டைகளுடன் எடுத்து வரப்படும் மாலை அம்மனுக்குச் சாத்தப்படும். அன்று மாலை 7 மணியளவில் வெட்டியான் மனைவி உடலிலிருந்து வெட்டப்படும் சிரசு முக்கிய வீதிகள் வழியாக சுண்ணாம்பு பேட்டை சலவை படித்துறையில் சிரசு ஊர்வலம் நிறைவடைகிறது. மீண்டும் முத்தியாலம்மன் கோயிலில் அம்மன் சிரசு வைக்கப்பட்டு வழிபாடு நடத்தப்படும். கெங்கையம்மனை சரணடைந்தால் கேட்கும் வரங்களை அளிப்பார் என்பது பக்தர்களின் நம்பிக்கை. ஸ்ரீ கெங்கையம்மனின் சிரசு திருவிழாவின் புராண கதையை பற்றி உங்கள் கருத்துக்களை காமெண்ட்ஸில் பகிருங்கள். வாழ்வில் மேம்பட கெங்கையம்மனின் அருள் அனைவருக்கும் கிடைக்கட்டும். இந்த கதை உங்களுக்கு பிடித்திருந்தால் இந்த வீடியோவை லைக் செய்யுங்கள், ஷேர் செய்யுங்கள் மற்றும் எங்கள் Mystic Tamil சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். அடுத்த பதிவில் இன்னும் அற்புதமான கதைகளுடன் சந்திப்போம். நன்றி.